ஆனா பிள்ளைகளுக்கு வருத்தத்தோடயும் இருக்குது.
பாருங்க, இங்கே படுக்கிற கிடமெல்லாம் பாருங்க, வானம் வருது பாத்தியில. வணக்கம் பிரபுகளே, கலை வினோதத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்களுக்கு இன்றைக்கு நாங்கள் இலங்கையில் யாழ்ப்பாணம் பலாலிக்கு போகிற இடத்துல பாருங்க, இந்த இடைக்காட்டு இந்த தோட்ட வழிகள் வயல் வழிகள் எல்லாம் வந்து வெள்ளம் நிரம்பி இருக்குது. இன்றைக்கு வெள்ள நிலவரம் அப்படி என்ற தொடர்பாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். நிறைய தண்ணி பாஞ்சு கொண்டு இருக்கு அங்கால இருந்து. நான் நினைக்கிறேன் இதெல்லாம் வந்து இஞ்சால மயிலிட்டி பலாலியிலேருந்து வர தண்ணிகள் போலடா. எல்லாம் வந்து இந்த தோட்ட வழிகளால் இஞ்சால இருந்து ஜல பாஞ்சு கொண்டு இருக்கு. ரோட்டு ரோட்டை மூடி பாஞ்சு கொண்டு இருக்கு பாருங்க. மழை நின்றுட்டு இப்போ வானம் கொஞ்சம் வெளிச்சு கொண்டு வர மாதிரி இருக்குது. கொஞ்சம் வெளிப்பாக கிடக்குது. ஆனால் மேகமூட்டம் தான் இருக்குது. மழை இல்லை, சாதுவாக கொஞ்சம் வெளிப்பாக இருக்குது. இந்த இதில் ரோட்டில் நிற்கிது பாருங்க. இந்த இந்த தென்னங்காணியிலெல்லாம் பாருங்க, தண்ணி அப்படியே அடைச்சி போய் நிற்கிது. பலாலி ரோட்டுக்கு வந்துட்டோம். சரியான தண்ணி என்ன இந்த காணியல் ஃபுல்லாக தண்ணி தான், ஃபுல்லாக நிறைஞ்சிட்டு எல்லாம் பாருங்க. கிணறு மட்டத்துக்கு நிற்கிது தண்ணி. இது பாருங்க எவ்வளோ தண்ணி இல்லைங்களா பாருங்க. பலாலியை சுற்றி தண்ணி நிற்கி, ஃபுல்லாக தண்ணி நிற்கிதா.
இந்தா தண்ணியை வேறு எல்லா இடமும் தண்ணி தான். எல்லா வீடுகளுக்கும் தண்ணி, வீடுகளுக்கும் தண்ணி. இந்த கடை இவ்வளோ தண்ணிடா அஞ்சு வேறு பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி. பலாலி ஆரோக்கியமாக தான். இதில் வந்து நேற்றைய தினமெல்லாம் சரியான வெள்ளமாக இருந்தது. இன்றைக்கு வந்து வெள்ள நிலவரம் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. நேற்றிலிருந்து இந்த கான் வெட்டி விட்டுருக்கணுமாம். சரியோ, பலாலி கிராமம் ஃபுல்லாவே வெள்ளம் சூழ்ந்திருக்குது. இந்த வெள்ளத்தை வந்து பைக்கோ மூலம் வெட்டி கொண்டிருக்கிறோம் பாருங்க. வெட்டி மக்கள் எல்லாரும் சேர்ந்து இணைஞ்சு வெட்டுறபடியாக கொஞ்சம் வெள்ளம் கொஞ்சம் குறையுது. பைக்கோ வெட்டி கொண்டிருக்குது பாருங்க. இதில் தண்ணி பாயுது. இதில் தண்ணி அங்கேருந்து வந்து கொண்டே இருக்குது. இப்போ இது வெ வெட்டி விட்டபடியாக கொஞ்சம் நல்லா வராங்க தானே.
நான் போய் பார்த்து வந்தேன். கொஞ்சம் தோசை போட்டது இதை வந்தது ஆனால் வழியா வரே இல்லை.
இர இரவு வெட்ட தொடங்கினது. ஆ இங்கே பாருங்க, கடற்கரை சைட்டும் ஃபுல்லாக தண்ணி தான் நிற்கிது. எல்லா பக்கமும் வெள்ளைக்காடாக தான் கிடக்கு பாருங்க. இதில் பாருங்க, வீடுகள் எல்லாம் ஃபுல்லாக தண்ணி தான், வெள்ளத்தில் மிதக்குது பலாலி கிராமம். பார்த்தீங்களே, எல்லாமே வெள்ளைக்காடாக கிடக்குது.
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு அடிக்கு மேல இந்த கிராமம் ஃபுல்லாவே தண்ணி நிற்கிது பாருங்க. இங்க இந்த இதால தண்ணியே பாய இல்லை, அப்படியோ நிற்கிது. சரி, இந்த எல்லாம் க கஞ்சல் குப்பைகள் எல்லாம் அடைச்சு இந்த இந்த கிராமம் ஃபுல்லாவே வந்து வெள்ளக்காடாக காட்சி அளிக்குது. அங்கால பார்த்தீங்கன்னா இந்த பெக்கோவில் வந்து வெட்டி கொண்டிருக்கிறோம். வெட்டுறபடியா ஓரளவு தண்ணி வடிஞ்ச வண்ணம் இருக்குது. ஆனால் அப்படியோ மற்ற பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி நிறைஞ்சு போய் தான் இருக்குது.
வணக்கம், இந்த பேர் அண்டன் ஜேசுதாஸ், அலெக்சின் மலதாஸ்.
மழை நிலவரத்துக்கு உங்களுடைய வாழ்க்கை முறைகள்
இங்கே வாழ்க்கை முறைகள் வந்து கடலுக்கு செல்ல முடியாத நிலையும், மற்றது இங்கே வந்து என்ன பிரச்சனைன்னு சொன்னால் குறி இந்த ஏரியா ஃபுல்லாகவே மழை நீரால் தாக்கப்பட்டுள்ளது. இதன் தாக்கத்தை நாங்கள் குறைக்கணும்னு சொன்னால் எங்கள்ட வாய்க்கால் கால்வாய்கள் அமைக்க வேணும். அமைச்சதும் அமைச்ச குறையில இருக்கிறது. அதை நாங்கள் எங்களுக்கு கடல் நீருக்கு கடலுக்கு போகக்கூடிய மாதிரி நீர் வளங்களை ஆய்வு செய்துதான் இதை அனுப்ப அனுப்புறதுக்கு முடியும். அதனால இங்கே பக்கத்தில் எங்களுக்கு மேற்கு பக்கத்தால் ஒரு வாய்க்கால் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. அதை சீர் செய்ய வேணும். முதல் எங்களுக்கு மதவு வந்து கிட்ட கிட்ட அமைச்சு தந்திருக்கணும். அந்த த தண்ணி நீர் கடலுக்கு செல்றதுக்கு தடைப்பட்டிருக்கிறது. அதை நாங்கள் சீர் செய்ய வேணும். பாலமாய் போட்டு அதை நான் நீளமாக அடைச்சிட்டு நாங்கள் வந்து இந்த மூன்று வருஷமாக காலப்பகுதியாகவே இந்த மழை வெள்ளத்தால தான் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். குழந்தை பிள்ளைகள் இருக்கிறது. கூடுதலா இந்த மழை நீரால குழந்தை பிள்ளைகளுக்கு வருத்தம் கண்டமா உறுதியா இருக்கு. கன பிள்ளைகளுக்கு வருத்தத்தோடயும் இருக்குது. ஆஹ் மற்றது என்ன விஷயம்னு சொன்னா எங்களுக்கு இந்த வீடு கட்டி தந்த மழை நீரால சமைக்கிறதுக்கு பெரிய சிரமப்படுது. சமைச்சு சாப்பிட்றதுக்கு ஏற்ற வசதிகளும் இல்லை. சமைக்கிறதுக்கு காசு இருந்தா கூட இருந்து சமைச்சு கொள்றதுக்கு தயார் செய்து கொள்ற இடங்களும் புள்ளியான இடங்களா தான் இது அமைஞ்சிருக்கு.
வீட்டுக்குள்ளேயும் வெள்ளம் வந்துடும்.
வீட்டுக்குள்ள வர இல்லை, வீட்டுக்குள்ள போற அந்த மேல் உள்ள சேப்பு மாதிரி போட்டுருப்பினும் தானே அதுகளுக்கு தண்ணி நிற்கிது.
ஆ ஆ
மேலே உயரமா இதுகள் போட்டபடியா தண்ணியால் இல்லை என்றாலும் அந்த மழை நீருக்கு விறகுகள் வச்சு எரிச்சு கொள்ள முடியல.
அப்போ இப்போ மூணு நாளாக இப்போ உங்களுக்கான அத்தியாவசிய தேவைகளுக்கு என்ன செய்றீங்க?
மூன்று நாள் அத்தியாவசிய தேவைகள் என்று சொல்ற வந்து இப்போ எங்களுக்கு காலை உணவு வந்து ஒரு நிறுவனம் வந்து ஒரு நாள் செய்திருக்கு. மற்ற ஒரு தனிப்பட்ட ரீதியா இளவாலையிலேருந்து ஒரு அக்கா வந்து செய்திருக்கிறோம். அது மாதிரி ஜிஎஸ் ஆக்கள் இப்போ பதிவேறு எடுத்திருக்கணும். சாப்பாடு வேணுமென்று அறிய சொல்லிருக்கணும். நீ அவையெல்லாம் சாப்பாடுகளுக்கு ஒழுங்கு செய்யணும். அந்த இப்போ ஒரு ஆள் தனிப்பட்ட ரீதியா ஒரு இருபது பார்சல் ஒன்று அனுப்பி இருக்கிறார்.
ஆ
அது வந்து இருபது பார்சல் அனுப்பியும் எங்களுக்கு போகாது. ஏன்னா ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு குடும்பம் இருக்க ஒரு குடும்பத்துல வந்து ஏழு பேர் ஆறு பேரும் இருக்கலாம், ஒரு ஆள் இருக்கலாம், மூணு பேர் இருக்கலாம். அப்ப இருபது பார்சல்ன்றது வந்து நாலு குடும்பத்துக்கே சில வேலையில காணாம போயிடும். தொழிலுக்கும் போகல. தொழிலுக்கு போறதுக்கு வந்து இப்போ ஒரு மூன்று ரெண்டு கிழமையாக விலங்குல
தொழிலெல்லாம் இப்போ போக வேண்டாம்னு தானே சொல்லியிருக்கு. தொழிலெல்லாம் போக வேண்டாம்னு தானே சொல்லியிருக்கு.
தொழில் போகண்டாம்னு சொல்லி இருக்கணும். ஆனா அதுக்கு முன்னுக்கே எங்க மீனவர்கள் வந்து படகுகளை மேல இழுத்துட்டினோம்.
எடுத்துட்டேன். ஆ
அதே மாதிரி பெரிய சிக்கல்ல அன்றாட அன்றாட உழைச்சி சாப்பிட்றதுகளுக்கு தொழில் வளங்களும் இல்லை. இப்படி ஒரு சூழ்நிலை. இப்ப வந்து இந்த இடம் அமைச்சதுலேயும் வந்து எங்களுக்கு குழாய்க்கிணறு தான் அமைச்சு தந்திருக்கணும்.
ஆ
அதாலேயே தண்ணி மேலே வருது, எல்லா வீட்டுக்கும் இருக்குது.
ஒவ்வொரு வீடுகளுக்கும் இருக்கும்.
அதாலேயே தண்ணி மேலே வருது. அதாலேயே பெரிய மற்ற எங்க மலசல கூடங்கள் இருக்குது தானே, அது சில இதுகளாலேயே பாவிக்க இயலாத நிலை வெளியேற தன்மைகள் இருக்கு. அதெல்லாம் பலகைகள் வச்சு அடைச்சிருக்குது.
குடிநீருக்கு என்ன ஏறிங்க?
குடிநீருக்கு நாங்கள் அங்க ஒரு சைவ கோயில் ஒன்று இருக்கு, அதுல அள்ளுறோம். நாங்கள் மற்ற இதுல அடிக்கணும், ஜூசியால வந்து அடிக்கணும், பவுசரில் அடிக்கணுமா.
ஆ ஆ பவுசரில் ஆ அங்கே இருக்கு பாருங்க.
அதுவும் சில டைம்ல தண்ணி இல்லாம போயிடும்.
இல்லாட்டி நீங்கள் உடனே அறிவிக்க.
இல்லாட்டிக்கு நாங்கள் ஜிஎஸ் மூலம் அறிவிச்சா வந்து அடிக்கணும்.
ஆ சரி.
குடிநீர் பிரச்சனை இல்லை, அடிக்கணும்.
ஆ ரைட்.
இதுதான் அந்த எங்களுக்கு இந்த தண்ணியை போக்காட்டினாலே பெரிய இது வந்து பலாலி வடக்கு வசாவலாம அட்ரஸ் அண்டனிபுரமும் அதுவும் இதே அட்ரஸ் தான்.
ஆ
அது குறிச்சியா பிரிஞ்சிருக்கணும்.
இதில் எத்தனை குடும்பங்கள் இருக்கு இந்த ஸ்தலத்தில்?
ஐம்பத்தாறு குடும்பம் இருக்கு, ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு குடும்பம் இருக்கு.
ஆ பள்ளிக்கூடத்துக்கு இஞ்சாலே என்ன?
இது இஞ்சால இஞ்சால் பக்கம் இருக்கு. என்ன ஓ ஸ்கூலுக்கு மேற்கா
பள்ளிக்கூடத்துக்கு இங்கே. ஆ ரைட். இப்போ உங்களோட தேவைகள் எல்லாம் சொல்லி இருக்கிறீங்க. இது சம்மந்தமாக நாங்கள் பார்த்து இதுக்கான நடவடிக்கை எடுப்பினோம்னு நாங்களும் நம்ப நம்புகிறோம்.
நின்ற தண்ணி முந்தினா உள்ள நின்று இந்த கொஞ்சம் பத்தி இருக்கு இதுக்குள்ள.
ஆ
இது கொஞ்சம் மண் ஓ
முதல் முதல் மழையிலேயே வந்துட்டேண்ணே. இப்போ எத்தனை தண்ணி வந்து எத்தனை மூன்று நாள் வரும் என்ன?
இப்போ மூணு மூணு நாள் தான் இப்படி ஃபுல்லாக வந்துருக்கு.
மூன்று. ஆ இங்கே பாருங்க இந்த ஜீவன்களுக்கு கூட ஆ ஆளுக்கு கூட பாருங்க இங்கே படுக்கிற கிடமெல்லாம் இங்கே கல்லில் படுத்து.
எங்கண்ட எங்கண்ட உள்ளுக்கு ரூம் இருக்குது, அது போக மாட்டாங்க.
ஆ
உள்ளுக்கு ரூம் இருக்குது, போக மாட்டாங்க. இது உங்களுக்கு தர காற்று
ஆமாம் இதுக்குள்ளே சரியா தானே இன்னைக்கு?
இதுதான் எங்கண்ட வேலை.
ஆ இங்கே பாருங்க மரங்கள் எல்லாம் முறிஞ்சு. அது சரி. இது குசினி.
இது எங்களை முதல் தற்காலிகமாக தந்தவங்க அந்த வீடு கட்ட முன்னுக்கு தந்தது.
ஆ தற்காலிகம். ஆ கிணறும் கிடக்கு. கிணறு உங்களுக்கு குழாய் கிணறு தானே?
இது உங்கள் இது இல்லை இந்த குழாய்க்கு
ஆ குழாய் கிணறு. ஆ பாருங்க.
அதெல்லாம் நாங்கள் உயரமாக பைப்படிச்சபடியாக தான் தண்ணி எங்களுக்கு கொப்பளிக்கல.
ஓ
மற்ற மற்ற வீடுகளில் தண்ணி வெளியில் வந்து வந்து
வெளியில் தானே. இஞ்சி இதுக்கு என்னண்டாப்பா இருக்கிறது? அப்போ இப்போ வீட்டுக்கு இங்கே தானே தங்குறீங்க?
ஆமாம்.
ஆ படி மட்டும் தண்ணி.
ஓ
இப்போ எந்த எந்த இடத்துல இருந்து வர தண்ணி எல்லாமே இங்கே தான் நிற்கும்.
எல்லாமே இதுக்கு வந்து இது ஒரு பள்ளமான ஏரியா.
ஓ ஓ
இதுக்கு வந்தால் இங்கால போகுது. அப்புறம்
அப்போ சமையல் எல்லாத்துக்கும் சிக்கல்லான்னு பாருங்க.
சிக்கல்லான். இப்போ பாருங்க இந்த வீட்டை பார்த்தீங்கன்னா வாங்க
ம் ம்
தண்ணி தான் ஓடி இப்படியே தண்ணியில் இதுகளுக்கு அடிக்க அந்த மேலே ஓடிக்க அடிக்க ரெண்டு உள்ளுக்க சமைக்கிறோம்.
ம்
தண்ணி அடிச்சதுக்குள்ள சமைக்கல.
அதான் அதான்.
ஊர் ஃபுல்லாக தண்ணி தான். இதில் சின்னாக்களோட வச்சு கொண்டு இருக்கிறது இவ்வளோ கஷ்டம்.
என்னண்டு இருக்கிறது?
வேணா மழை தூறி கொண்டு தான் இருக்குது. நார்மலாக தூறுது.
நாளைக்கு நாளைக்கு மழை. நாங்கள் அந்த ஆப்ஸ் ஒன்று இறக்கி வச்சுருக்கோம்.
ஆ அதில் பார்க்குறேன் நீங்கள்.
அதை பார்க்கணும். ஓ, நாங்கள் தொழிலுக்கு உயர்ந்த கடல் போகிறோம். நாங்கள் அதை பார்த்துட்டோம்.
ஆ ஆ இப்போ வெள்ளத்தை பார்த்தீங்களோ, ஒவ்வொரு வீட்லேயும் வந்து வெள்ளம் தான். இப்போ கொஞ்சம் அங்கே வெட்டுற வழியாக கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சி கிடக்கு.